ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா செடி அப்டேட் தான். வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். நம்ம வீடியோஸை ரெகுலராக பார்த்துருந்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த மிளகா செடியெல்லாம் நெட்டின மிளகா செடி நல்லா காய்ச்சிருச்சு. மிளகாய் பாருங்கள், இந்த லைன் ஃபுல்லாக நெட்டினது தான். லைன் ஃபுல்லாக நல்லா காய்ச்சிருச்சு ஓரளவுக்கு. இந்த சின்ன செடியும் கூட காய்ச்சிருக்கு பாருங்கள். பாருங்கள், கரும்பு வச்சுருக்கோம். ஆயுத பூஜைக்கு வச்ச கரும்பு நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு பெருசாக வந்துருச்சு. இதே இடத்துல ரெண்டு வச்சோம், ரெண்டுமே நல்லா வந்துருச்சு. இன்னொரு இடத்துல ஒரு சின்னதாக தான் வச்சோம், அது பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குன்னு. இந்த இடத்துல லைட்டாக தான் வளர்ந்துருக்கு, ஆனால் இது நல்லா கொஞ்சம் பெருசாக வளர்ந்துருக்கு. பொங்கலுக்கு வெட்டுற மாதிரி வச்சுருக்கோம். இது வந்துட்டு செவ்வாழை செவ்வாழை மரம் பாருங்கள், நல்லா காய்ச்சிருக்கு. இந்த சைடு இருந்து பார்த்தா தெரியாது, இருங்க அந்த சைடு போய் காட்டுறேன் பாருங்கள். அது மேலெல்லாம் இருக்கிறது அவரை கொடி, பீக்கங்காய் கொடியெல்லாம் இருக்குது, அதனால் அது தெளிவாக தெரிய மாட்டேங்குது. அடுத்து இதெல்லாம் சின்ன சின்ன கத்திரிக்காய் செடி இப்படி லைனாக வச்சுட்ருக்கோம். இது கொஞ்சம் நல்லாவே பெருசாகிருச்சு. இது வந்துட்டு பப்பாளி மரம், பூ விட்டுருச்சு பாருங்கள். ஆனால் மரம் சின்னதாக தான் இருக்குது. கிளை மட்டும் அங்கே பாருங்கள், ரெண்டு கிளை விட்டுருக்கு. அது பக்கத்துலேயே வந்துட்டு பார்த்திங்கன்னா ட்ராகன் ஃப்ரூட் இருக்குது. ட்ராகன் ஃப்ரூட் செடி இதவே வந்துட்டு இது வேறு அடியில் தான் விட்டுருந்துச்சு. இதுலேயே இருந்து ரெண்டாக கட் பண்ணி இன்னொரு சைடு வச்சுருக்கோம். வாங்க காட்டுறாதீங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே ஒன்று நம்மளே கட்டிங் பண்ணி வச்சுருக்கோம். இது ஒன்று பக்கத்தில் என்ன சத்தம்னு பா இந்த டேங்க்லேருந்து தான் நம்ம செடிகளுக்காக தண்ணி எடுத்து விடுவோம். அந்த டேங்க்கு தண்ணி ரொப்பிகிட்ருக்கோம், வாங்க பார்க்கலாம். இந்த டேங்க்கில் தான் மீனும் விட்டுருக்கோம். ஆனால் இப்போ வந்து கிளியராக தெரியறதில்ல, தண்ணி எடுத்து விட்டங்காட்டி. இன்னொரு நாள் கிளியராக காட்டுறேன். இது வந்துட்டு சேனக்கிழங்கு செடி ரெண்டு இருக்குது. வாங்க அடுத்து பார்க்கலாம். இந்த டைம் போட்ட எல்லா பீக்கங்காய் செடியும் அழுகிருச்சு. ஐ மீன் செடி அழுகலை, காய் விட்ட காயெல்லாம் அழுகிருச்சு. காட்டுற பாருங்க, பாருங்கள் அந்த இடத்துல தெரியுதா, எல்லாம் அழுகி காஞ்சே போச்சு. இதே மாதிரி நிறையா இருந்துச்சு, எல்லாம் பொறிச்சிட்டோம். அவரை செடி இந்த டைம் தான் ஃபஸ்ட்டாக காய் காய்ச்சிருக்கு பாருங்கள்.
மித்த பக்கம்லாம் சும்மா பூ தான் வச்சுருக்கு, இன்னும் காய் காய்க்கல. இந்த இடத்துல புதினா இருக்குது பாருங்கள், இதில் புதினா. ஆனால் இந்த இடத்துல களை எடுக்காமல் எல்லாம் கொஞ்சம் நாஸ்தி ஆயிடுச்சு, எல்லாம் பண்ணணும். இதுதான் வந்துட்டு பெரிய கொடி, அவரைக்கொடி. கொடி மட்டும் தான் பெருசாக இருக்குது. ஆனால் இன்னும் காயெல்லாம் எதுவும் காய்க்கல, இப்போ தான் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. அதுலேயும் வந்துட்டு புழு வச்சிருது காயிலையும். செடி மட்டும்தான் பெருசாக இருக்குது. இதுக்கு இந்த மாதிரி புழு வைக்காமல் இருக்கிறதுக்காக சாம்பல் போட்டுட்ருக்கோம் பாருங்கள். சாம்பல் தண்ணியில் குழச்சி அப்படியே மேலே இறச்சி விட்டாச்சு. செடி நல்லா பெருசாக இருக்குது, கொடி நல்லா செடி பெருசாக படர்ந்துருச்சு. செடி வந்துட்டு இவ்வளோ நல்லா காய்க்கிறதுக்கு வந்துட்டு நான் தந்த உரம் பார்த்திங்கன்னா ஆட்டு எருவு மட்டும்தான், ஆட்டுக்குப்பை மாட்டுக்குப்பை மட்டும்தான் கொடுத்துருக்கோம். அதனால தான் நல்லா காய் விட்டுருச்சு பாருங்கள். அது கூட நெட்டினது எல்லாமே காய் விட்டுருச்சு. இதெல்லாம் பாருங்கள், நல்லாவே காய் விட்டுருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ. இது என்ன பூ பார்த்தீங்கன்னா அவுத்தி பூ தான் பாருங்கள், அவுத்தி மரம், அதில் இருந்த பூ தான். இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம pannai payan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சா தான் இந்த மாதிரி நல்ல நல்ல தகவல்கள் உங்களை வந்து சேரும். Thanks for வாட்சிங்.